வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். உலக சுகாதார அமைப்பு பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தில் இருந்து விலகுகிறது அமெரிக்கா. நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார் அதிபர் டொனால்டு ட்ரம்ப். உலக நாடுகளின் சிறப்பான எதிர்காலத்திற்காக ட்ரம்புடன் மீண்டும் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருக்கிறேன், பிரதமர் narendramodi. மேகாலயா, திரிபுரா, மணிப்பூர் மாநில தினம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. கொல்கத்தா பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட வழக்கு. குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க கோரி மேற்கு வங்க அரசு மேல்முறையீடு. சத்தீஸ்கர், ஒடிஷா எல்லையில் பதுங்கியிருந்த பதினான்கு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள லட்சுமி வளர்த்தமிழ் நூலகம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் விவசாயிகளின் நலனை பேணாமல் மத்திய அரசுக்கு கடிதம் மட்டுமே எழுதி நாடகமாடி வருகிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் சுயேட்சை வேட்பாளர் மனு தள்ளுபடியானதால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்து ஆறாக குறைந்தது. தைவானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். உயரமான கட்டடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் அச்சம். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் கலப்பிரட்டையர் பிரிவின் காலிறுதி சுற்றில் ஆஸ்திரேலிய இணையை எதிர்கொள்கிறது ரோஹன் போபண்ணா இணை.
விரிவான செய்திகள். அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்டு டிரம்பிற்கு பிரதமர் narendramodi உள்பட பல்வேறு உலக தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது அருமை நண்பருக்கு வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். உலக நாடுகளின் சிறப்பான எதிர்காலத்திற்காகவும் இந்தியா அமெரிக்காவின் நலனை கருத்தில் கொண்டும் அவருடன் மீண்டும் இணைந்து பணியாற்றுவதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்குவதாக கூறியுள்ளார். மேலும் ட்ரம்ப் தமது பதவிக்காலத்தை வெற்றிகரமாக நிறைவேற்ற வாழ்த்து தெரிவிப்பதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ரஷ்ய அதிபர் புட்டின், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனிஸ், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி உள்ளிட்டோரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதேபோன்று அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு போப் ஆண்டவரும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். உலக சுகாதார அமைப்பு மற்றும் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகுவதற்கான நிர்வாக உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் எதிர்பார்ப்புகளை தவிடுபொடியாக்கி அபார வெற்றி பெற்றார் டொனால்ட் ட்ரம்ப். இதையடுத்து பெரும் நடைபெற்றது. இதில் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு அந்நாட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜான் ராபர்ட்ஸ் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அந்நாட்டின் துணை அதிபராக ஜே டி வான்ஸ் பதவியேற்றுக் கொண்டார். அமெரிக்க வரலாற்றில் இளம் வயதுடைய ஒருவர் துணை அதிபராக பொறுப்பேற்பது
உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த மூன்று மாநில மக்களுக்கு அமைதியும் வளமும் நிலைக்கட்டும் என வாழ்த்துவதாக கூறியுள்ளார். நாட்டின் வளர்ச்சியில் மேகாலயா, திரிபுரா மற்றும் மணிப்பூர் மக்கள் அளப்பரிய பங்களிப்பை செலுத்துவதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தேசத்தின் துடிப்பான கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் இந்த மூன்று மாநிலங்களும் இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு அணிகலன்களாக திகழ்வதாக புகழாரம் சூட்டியுள்ளார். இந்த மூன்று மாநில மக்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக பிரதமர் narendramodi தனித்தனியே சமூக வலைதள பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் இந்தியாவின் வளர்ச்சியில் மணிப்பூர் பெரும் பங்காற்றி வருவது கண்டு பெருமிதம் கொள்வதாக கூறியுள்ளார். மேகாலயா மாநிலத்தின் இயற்கை அழகும் மக்களின் உழைக்கும் இயல்பும் அனைவராலும் பெரிதும் கவரப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தொன்மை வாய்ந்த கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் அடையாளமாக திகழும் திரிபுரா மாநில மக்கள் தேசத்தின் வளர்ச்சியில் புதிய உயரங்களை தொடுவார்கள் என கூறியுள்ளார்.
உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து கனிம ஏற்றுமதியை குறைப்பதையே மத்திய அரசு குறிக்கோளாக கொண்டுள்ளதாக மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி கூறியுள்ளார். ஒடிஷாவில் நடைபெற்ற மூன்றாவது தேசிய சுரங்கத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். சர்வதேச அளவில் கனிம உற்பத்தி, நிலக்கரி மற்றும் சுரங்க உற்பத்தியில் இந்தியா தனக்கென பிரத்யேக இடத்தை ஏற்கனவே உருவாக்கியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். பாதுகாப்பு உபகரணங்களின் உற்பத்தியை அதிகரிக்க முக்கிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று அமைச்சர் கூறினார். உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க ஏதுவாக தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கனிம இயக்கம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்தார். பெல்ஜியம் சென்றுள்ள மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் பெர்னார்ட் குயின்டினை சந்தித்து பேசினார். அந்நாட்டின் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இந்தியா பெல்ஜியம் இடையேயான வர்த்தகத்தை மேம்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசித்தனர். மேலும் ஐரோப்பிய யூனியன் இந்தியா இடையேயான தடையற்ற வர்த்தகத்திற்கான பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்தும் விவாதித்தனர். இந்தியா பெல்ஜியம் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பதினைந்து பில்லியன் டாலர் வர்த்தகம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பெல்ஜியத்தில் இருந்து நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவில் நேரடி அந்நிய முதலீடு செய்யப்பட்டுள்ளது. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க கோரி மேற்குவங்க அரசு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இன்று மேல்முறையீடு செய்துள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவ மாணவி ஒருவர் கடந்த ஆகஸ்ட் மாதம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த வழக்கில் குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு சிபிஐ நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து மேற்கு வங்க அரசு சார்பில் கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இன்று மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கர் ஒடிஷா எல்லை பகுதியில் பதுங்கியிருந்த பதினான்கு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். எல்லையில் அமைந்துள்ள காரியாபந்த் பகுதியில் நக்சலைட்டுகள் பதுங்கி இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை சத்தீஸ்கர் போலீசார் சுற்றி வளைத்தனர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதற்கு போலீசார் தரப்பிலும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. சுட்டுக் கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளில் ஒருவரின் தலைக்கு ஒரு கோடி ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
மகா கும்பமேளாவின் பல்வேறு அம்சங்கள் குறித்து வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு விளக்கும் விதமாக கலந்துரையாடல் நிகழ்ச்சி புதுதில்லியில் நடைபெற்றது. வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மகா கும்பமேளா மூலமாக ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார ரீதியாக உள்ள முக்கியத்துவம் குறித்து வெளியுறவு அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகள் எடுத்துக் கூறினர். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரதிநிதிகளும் இந்த கூட்டத்தில் மகா கும்பமேளாவின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தனர். பிரேசிலின் ரியோ கார்னிவல் திருவிழாவில் எழுபது லட்சம் பேர் பங்கேற்பார்கள். ஹஜ் புனித பயணத்தில் இருபத்தைந்து லட்சம் பேர் செல்கின்றனர். ஜெர்மனியில் நடைபெறும் ஆக்டோபர் ஃபெஸ்டில் எழுபத்தி இரண்டு லட்சம் பேர் பங்கேற்றனர். ஆனால் இந்த ஆண்டு மகா கும்பமேளாவில் நாற்பத்தைந்து கோடி பேர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்தனர். உலக அளவில் அதிக மக்கள் ஒரே இடத்தில் பெருந்திரளாக கூடும் உலகின் பெரும் திருவிழாவாக இந்த மகா கும்பமேளா உள்ளதாக வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு மத்திய மாநில அரசுகளின் அதிகாரிகள் விளக்கினர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மீண்டும் காசி தமிழ்ச் சங்கமம். உலகின் பழமையான நகரான வாரணாசியில் இரண்டு செழிப்பான கலாச்சாரங்கள் வழங்கும் செய்தியுடன் தமிழக மக்கள் தங்களுக்கு இணையான பாரம்பரியத்தை கங்கைக்கரையில் மீண்டும் காண ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற சிந்தனை எதிரொலிக்க மூன்றாம் ஆண்டு காசி தமிழ்ச் சங்கமம் பிப்ரவரி பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வரை மாணவர்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட ஆயிரத்து இருநூறு பேர் பிரதிநிதிகளாக கண்காட்சி, இசை, கலாச்சார நிகழ்வுகள், தமிழ்நாட்டின் பாரம்பரியத்துடன் காசி விஸ்வநாதர் தரிசனம், பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா நீராடல், வரலாற்று சிறப்புமிக்க அயோத்தியில் வழிபாடு என ஆன்மீக பயணம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய மரபுகளை நவீன அடையாளத்துடன் காசியில் கண்டுகளிக்க வாருங்கள். Kashi Tamil dot I I T dot M dot A C dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம்.
செய்திகள் தொடர்கின்றன. முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பை மேற்பார்வையிட கண்காணிப்பு குழு தேவையா அல்லது அணை பாதுகாப்பு சட்டத்தின்படி நியமிக்கப்பட்ட குழு தொடர வேண்டுமா என்பதை தமிழகம் மற்றும் கேரள மாநில அரசுகள் தெளிவுபடுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் முல்லை பெரியாறு அணையில் நூற்று நாற்பத்தி இரண்டு அடி வரை தண்ணீர் தேக்குவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதால் அதை பற்றி மீண்டும் விவாதிக்க எந்த அவசியமும் இல்லை எனவும், இந்த விவகாரத்தில் அணை கண்காணிப்பு குழு வேண்டுமா அல்லது அணை பாதுகாப்பு சட்டப்படி நியமிக்கப்பட்ட குழு தொடர வேண்டுமா என்பதுதான் தற்போதைய விவாத பொருள் எனவும் கூறியுள்ளது. எனவே இது குறித்து சம்பந்தப்பட்ட இரு மாநிலங்களும் அடுத்த விசாரணைக்குள் பதிலளிக்க வேண்டும் என கூறி இந்த வழக்கை அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள லட்சுமி வளர் தமிழ் நூலகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அழகப்பா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா கலையரங்கத்தில் லட்சுமி வளர் தமிழ் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பயனடையும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நூலகத்தை முதலமைச்சர் இன்று திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலையையும் அவர் திறந்து வைத்தார். இவ்விழாவில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம், சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மழையால் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களில் இருபத்தி எட்டு சதவீத ஈரப்பதத்துடன் நெல் கொள்முதல் செய்ய அனுமதிக்க கோரி மத்திய அரசுக்கு மாநில அரசு கடிதம் எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் காரிஃப் பருவத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினேழாம் தேதி வரை மத்திய அரசு அனுமதித்துள்ள பதினேழு சதவீத ஈரப்பதத்துடன் எண்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு விவசாயிகளிடமிருந்து ஐந்து லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வடகிழக்கு பருவமழை தாமதமாக தொடங்கி டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருவதாலும் தொடர்ந்து பனிப்பொழிவுடன் வானம் மேகமூட்டத்துடன் இருப்பதால் விவசாயிகள் நெல்லை உலர வைக்க சிரமப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. எனவே பதினேழு சதவீத ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை தளர்த்தி இருபத்தி இரண்டு சதவீதம் வரையான ஈரப்பத நெல்லை கொள்முதல் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என தமிழக அரசு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளதாக தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். திமுக அரசு பதவி ஏற்றது முதல் விவசாயிகளின் நலனை பேணாமல் மத்திய அரசுக்கு கடிதம் மட்டுமே எழுதி நாடகமாடி வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் டெல்டா மாவட்டங்களில் மழையினாலும் பனிப்பொழிவினாலும் அறுவடையான நெல்லின் ஈரப்பதம் அதிகரித்திருப்பதாக கூறியுள்ளார். எனவே வழக்கமான பதினேழு சதவீத ஈரப்பதம் கொண்ட நெல்லை மட்டும் கொள்முதல் செய்யாமல் இருபத்தி இரண்டு சதவீத ஈரப்பதம் கொண்ட நெல்லையும் கொள்முதல் செய்ய வேண்டும் என மாநில உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருப்பதை நினைவு கூர்ந்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளை காக்க வைத்து அதன் பின்னர் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறோம் என்ற பெயரில் திமுக அரசு தொடர்ந்து நாடகமாடி வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தேவைப்படும் நெல் உலர்த்தும் இயந்திரங்களை வாங்கி விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
இதனிடையே சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பரந்தூர் விமான நிலைய விவகாரத்தில் மத்திய அரசின் பங்கு எதுவும் இல்லை என்று கூறினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட மனு செய்தவர்களில் ஒருவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டதால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக குறைந்துள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு வரும் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்த நிலையில் மொத்தம் நாற்பத்தி ஏழு பேரின் வேட்புமனுக்கள் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் சின்னம் ஒதுக்கும் பணி மேற்கொண்ட போது இறுதி வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருந்த சுயேட்சை வேட்பாளர் பத்மாவதி என்பவர் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரது மனுவை அதிகாரிகள் தள்ளுபடி செய்தனர். இதனிடையே இந்த இடைத்தேர்தல் பாதுகாப்பு பணிக்காக மூன்று கம்பெனி மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஈரோட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இனி வருவது மாநில செய்திகள். சென்னை நந்தனம் ஒருங்கிணைந்த வணிக வரித்துறை வளாக கூட்டரங்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கான அனைத்து இணை ஆணையர்களின் பணித்திறன் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. வணிக வரித்துறை அமைச்சர் முத்துசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அரசு முதன்மை செயலாளர் பிரஜேந்திர நவ்னீத், வணிக வரித்துறை ஆணையர் டி ஜெகநாதன் மற்றும் இணை ஆணையர்கள், வணிக வரித்துறை உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் சார்பில் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி சென்னையில் வழங்கப்பட உள்ளது. தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டமாக நான்கு நாட்கள் வரும் ஜனவரி இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சிக்கு குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு கல்வி வயது பூர்த்தியடைந்த ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் விண்ணப்பிக்கலாம் என்றும் முன்பதிவு அவசியம் எனவும் தமிழக அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. கூடுதல் விவரங்களை W W W dot E D I T N dot in என்ற இணையதளத்திலும் எட்டு ஆறு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரங்களை பெறலாம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளரை ஆதரித்து வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சந்திரகுமாரை ஆதரித்து அமைச்சர் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் சின்னமுத்து மெயின் வீதியில் வீடு வீடாக சென்று திமுக அரசின் சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மக்கள் தெரிவிக்கும் பிரச்சனைகள் குறித்து கேட்டு தேர்தலுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பெரும்பாலும் சாலை, சாக்கடை வசதிகள் மக்களின் கோரிக்கையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேச கும்பமேளா கலை விழாவில் தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் தமிழகத்திலிருந்து நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்க உள்ளதாக தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தின் இயக்குநர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியில் தஞ்சாவூர் கரகம், காவடி, காளியாட்டம், பெரிய மேளம் உள்ளிட்ட நாட்டுப்புற நிகழ்ச்சிகளை நடத்த நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்க உள்ளதாக கூறினார். தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகளுக்கு மத்திய அரசின் பிரதம மந்திரி திட்டத்தில் வழங்க வேண்டிய இருபத்தி எட்டு டன் யூரியா உரத்தை கோவில்பட்டியில் பதுக்கி வைத்திருந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரங்களை வழங்கி வருகிறது. தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகளுக்காக ஒதுக்கப்பட்ட யூரியா உர மூட்டைகளில் அறுநூறு மூட்டைகளை கோவில்பட்டி சிப்காட் தொழில்பேட்டை குடோனில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த உரங்கள் இலங்கைக்கு கடத்த திட்டமிட்டிருந்தது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கொலம்பியாவில் ஆயுதம் தாங்கிய குழுக்களிடையே நடைபெற்ற மோதலில் எண்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். அந்த நாடு சமீப காலங்களில் இதுவரை கண்டிராத வகையில் மிகவும் மோசமான வன்முறை தாக்குதலுக்கு ஆளாகியுள்ளது. வெனிசுலா எல்லையில் நாட்டின் வடகிழக்கு கடாடம்போ பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. ஆயுத தாக்குதல்களை கைவிடுமாறு அந்த நாட்டு அதிபர் கஸ்டாவோ பெட்ரோ கேட்டுக் கொண்டுள்ளார். முழுவதும் அமைதி திரும்பும் வகையில் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் அதிபர் கூறியுள்ளார். கடந்த அறுபது ஆண்டுகளாகவே ஆயுத மோதல்கள், போதைப்பொருள் கடத்தல், சட்டத்துக்கு புறம்பான கனிம வள கொள்ளையால் அந்த நாடு பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் எரிவாயு டேங்கர் லாரி வெடித்து நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தொன்னூற்று ஒன்பதாக அதிகரித்துள்ளது. அந்நாட்டின் மத்திய பகுதியில் உள்ள அபுஜா பகுதியில் அறுபதாயிரம் லிட்டர் எரிவாயுவை ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி வெடித்து சிதறி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை தற்போது தொன்னூற்று ஒன்பதாக அதிகரித்துள்ளது. தைவான் நாட்டில் இன்று பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் யுஜிங் நகரில் இருந்து வடக்கே பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் பத்து கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இரவு பனிரெண்டு பதினேழு மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்தன. இரவு வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்த மக்கள் நிலநடுக்கத்தால் அலறி அடித்துக் கொண்டு வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் இந்த நிலநடுக்கத்தில் பதினைந்து பேர் லேசான காயமடைந்தனர். நிலநடுக்கத்தில் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்படவில்லை. நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் டாடா ஸ்டீல் செஸ் தொடரில் இந்தியாவின் குகேஷ் பங்கேற்ற மூன்றாம் சுற்று ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. நேற்று நடைபெற்ற மூன்றாம் சுற்று ஆட்டத்தில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் உலக தரவரிசையில் இரண்டாம் இடம் வகிக்கும் அமெரிக்காவின் ஃபேபியானா கரோனாவை எதிர்கொண்டார்.
குகேஷ் அதிரடியாக விளையாடி இந்த ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிவடைந்தது. மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா சக நாட்டு வீரர் அர்ஜுன் எரிகசியை வீழ்த்தினார். இன்று நடைபெறவுள்ள நான்காம் சுற்று ஆட்டத்தில் குகேஷ் ரஷ்யாவின் அலெக்சி சரனாவை எதிர்கொள்கிறார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஐசிசி இருபது ஓவர் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி மலேசிய அணியை எதிர்கொள்கிறது. மலேசியா தலைநகர் கோலாலம்பூரின் பாயுஎமாஸ் ஓவல் மைதானத்தில் இந்த ஆட்டம் நடைபெறுகிறது. இந்திய நேரப்படி இன்று பிற்பகலில் இந்த ஆட்டம் தொடங்க உள்ளது. இன்று நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி இலங்கை அணியை எதிர்கொள்கிறது. கடந்த ஞாயிறன்று நடைபெற்ற போட்டியில் இந்திய மகளிர் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை வென்றது. இந்தோனேஷிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டித் தொடர் ஜகார்த்தாவில் இன்று தொடங்குகிறது. சர்வதேச வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் இந்த தொடரில் இந்தியாவின் சார்பில் பி வி சிந்து, லக்ஷயா சென், பிரியன்ஷு ரஜாவத், கிரண் ஜார்ஜ் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சிராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவில் அஸ்வினி பொன்னப்பா, தனிஷா இணையும் விளையாடுகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு டிராகன்ஸ் அணி புள்ளி பட்டியலில் முன்னிலையில் உள்ளது. ஆறாவது ஹாக்கி இந்தியா லீக் போட்டி ஒடிஷா மாநிலம் ரூர்கேலாவில் நடைபெற்று வருகிறது. பிர்சா முண்டா ஹாக்கி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆடவர் பிரிவில் ரார் பெங்கால் டைகர்ஸ், சூர்மா அணிகள் மோதின. இதில் இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் சூர்மா அணி வெற்றி பெற்றது. நேற்றைய மகளிர் பிரிவு ஆட்டத்தில் தில்லி அணியை வீழ்த்தி சூர்மா ஹாக்கி அணி வெற்றி பெற்றது. இதில் ஐந்து ஒன்று என்ற கோல் கணக்கில் சூர்மா ஹாக்கி அணி வென்றது. இன்றைய ஆட்டத்தில் மகளிர் பிரிவில் சூர்மா ஹாக்கி கிளப் அணியும் ஒடிஷா வாரியர்ஸ் அணியும் மோதுகிறது. ஆடவர் பிரிவில் உபி ருத்ராஸ் அணியும் கொனாசிகா அணியும் மோதுகின்றன. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரின் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதி சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இணை ஆஸ்திரேலிய இணையை எதிர்கொண்டு விளையாடி வருகிறது. மெல்பர்னில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் ரோஹன் போபண்ணா சீனாவின் ஷாங் ஷுவை உடன் இணைந்து விளையாடி வருகிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக சுகாதார அமைப்பு பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தில் இருந்து விலகுகிறது அமெரிக்கா. நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார் அதிபர் டொனால்டு ட்ரம்ப். உலக நாடுகளின் சிறப்பான எதிர்காலத்திற்காக ட்ரம்புடன் மீண்டும் இணைந்து பணியாற்ற ஆவலுடன் இருக்கிறேன், பிரதமர் narendramodi.
மேகாலயா, திரிபுரா, மணிப்பூர் மாநில தினம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கு. குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்க கோரி மேற்கு வங்க அரசு மேல்முறையீடு. சத்தீஸ்கர், ஒடிஷா எல்லையில் பதுங்கியிருந்த பதினான்கு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொலை. காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள லட்சுமி வளர்த்தமிழ் நூலகம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் விவசாயிகளின் நலனை பேணாமல் மத்திய அரசுக்கு கடிதம் மட்டுமே எழுதி நாடகமாடி வருகிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் சுயேட்சை வேட்பாளர் மனு தள்ளுபடியானதால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாக குறைந்தது. தைவானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். உயரமான கட்டடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் அச்சம். இருபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் கலப்பிரட்டையர் பிரிவின் காலிறுதி சுற்றில் ஆஸ்திரேலிய இணையை எதிர்கொள்கிறது ரோகன் போபண்ணா இணை. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.